இந்த மண்ணில் என்னை விதையாக ஊன்றி வைத்து இந்த மண்ணின் வாசனையை நுகர வைத்த என் அப்பனையும் ஆத்தாளையும் இந்த மண்ணையும் வணங்கி இந்த மண்ணிலே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை கற்பனை பெயர்களுடன் கலந்து உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். அன்புடன்.
ஆ இந்த பூமி வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி. நம்ம சாமி பரங்கேட்டா அள்ளி கொடுக்கிற சாமி, நல்ல சாமி. காலையில மேய போகும் ஆடு மாலையில வந்து சேரும் வீடு. என் தாகத்துக்கு தண்ணி தந்த மாறே தந்திடம் செல்வங்களவாரி. பொங்க வைக்கணும் நம்ம நெஞ்சம் மாறி எம்மம் பொங்க வைக்கணும், அரங்க வைக்கணும், சந்தோஷத்தை எங்களோட தங்க வைக்கணும். இந்த பூமி வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி. நம்ம சாமி வரங்கேட்டா
என்ன பெரிய தேவர, மலைச்சாமி கால மலைச்சு நிக்கலாமா? ஏழு ஒரு பிரசிடென்ட், மூணு பள்ளிக்கூடத்து கரஸ்பாண்ட், காக்கி வரம் பெட்டி பேர் சொல்ற மாதிரி காலை விட்டு வர வேண்டாமா? என்ன இருந்தாலும் கருசப்பட்டி கால காலவா.
ஐயா, இந்த பூமி வெத போட்டா பொண்ணு விளையிற பூமி, நல்ல பூமி.
என்ன இருந்தாலும் மறுவாதி இல்லாம கேட்டிருக்கப்படாத அந்த வார்த்தையை அந்த கருத்து படிக்கிறேன்.
மேடையில பத்து பேருக்கு முன்னால வச்சு அவமானப்படுத்தி விட்டாங்களே. அவன் சொன்னத தப்புன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல அவனை குத்தி குடல வந்துருப்பல்ல, இடுப்புல கத்தி வச்சிருந்தல்ல. அவத்த பைக்கு கத்தி எதுக்குங்க? சொல்லியிருந்தா கை காலை முறிச்சுட்டு இருக்க மாட்டேன்.
முறிச்சுவீங்கடா முறிச்சுவீங்க. எல்லாம் நான் சொல்லித்தான் நீங்க செய்யணும். வெட்டிட்டு வேணாம்னா குத்திட்டு வரணும்டா, மத்ததை நான் பாத்துக்குவேன்.
நம்ம ஊர் தேவர் வீட்டுகளை ஜெயிச்சு ஊருக்குள்ள வருது. நம்ம ஊரு கருத்தப்பட்டி காலையை ஜெயிக்க எவனாலும் முடியாதப்பா. அதுலயும் நம்ம மூக்கத்தாவே இருக்கானே, அவன் சரியான கில்லாடி அப்பா.
ம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கள்ள சாராயம் காய்ச்சற பழக்கம்? படிக்கிற பையன் யாருன்னு தெரியல, புடிக்கிற போலீஸ் யாருன்னு தெரியல. ரெண்டு பேருமே தழுக்கு முழுக்குன்னு இருக்கானுங்க. புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி போலீஸுக்கு போயிருவான் போல இருக்கு.
அம்சு, கவலை விடு. பொட்டக்கலதை வாக்கப்பட்டு போனதுக்கு அப்புறம் உன் கழுத்துல ஒரு மஞ்சள் கயித்தை கட்டினா.
ஆமா, வர்றப்பெல்லாம் இப்படிதான் சொல்ற மச்சான். எப்பதான் எங்க அக்கா கழுத்துல தாலி கட்ட போறியோ? இங்க வர்ற பையெல்லாம் இப்ப குடும்ப தலைமை யாருன்னு கேக்குறான். வீட்டுல ஒன்ன வச்சுக்கிட்டு ரோட்ல போறவனையா காட்ட முடியும்?
அம்சு, நல்ல நாள் முழுதும் இன்னைக்கு வீட்டுக்கு போகலன்னா பொம்பளை லட்சிய கெடுத்து விடுவா.
ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டின பொண்டாட்டினா ஒரு மரியாதை தான்.
ஏண்டி முத்து பேச்சி, அம்பிட்டு நேரம் சாமி கிட்ட என்னடி வேண்டிட்டு இருந்த? நான் சொல்ல மாட்டேன் போ. நீ சொல்லலைன்னா மட்டும் எனக்கு தெரியாதாக்கும். மாசம் எப்ப வரும், மாலை எப்ப விழும்னு கேட்டுட்டு இருந்திருப்ப. சிப்போடி. நான் வாக்கு பண்ணதான் எங்க அப்பா வடுகுப்பட்டிக்கும் வத்தல குண்டுக்கும் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காரு. உனக்கு என்ன, மச்சான் இடுப்புல சொல்ற மாதிரி சொந்தத்திலேயே இருக்கான். நேத்து கூட சந்தையில இருந்து வரும்போது உன் மாமா மாமன் வீரனை பார்த்தேன்டி. சும்மா பல்லவராயம்பட்டி ஜல்லிக்கட்டு கால மாதிரி தலுக்கு முழுக்குன்னு இருந்தான்.
அடியே என் பூஞ்ச கண்ணி ஈர்க்குச்சி மாதிரி இருந்துகிட்டு தண்ணி ஊத்தி ஓடுற. நீ ஓடுன நான் விட்டுருவனா?
அடி விவரம் கட்டவல, மாமா மச்சான் மேல மஞ்சள் தண்ணிய ஊத்துவாங்க, நீ அண்ணன் தம்பி மேல ஊத்துறிய. பொம்மரிக விளையாடுற விளையாட்ட கிழவி நீ விளையாடுறீங்க.
இருக்கிற இருப்புக்கு மாமேட்டா உறவு கேட்கிறேன்.
தப்பு செஞ்சா இப்படி போட்டு அடிக்கிறேன்.
பேசுறேன். ஏன் போய் ஆத்தாலும் பிள்ளையும் துப்பு கட்ட குடும்பத்துல போய் துணைங்கிற தூக்கி போட்டு மிதிச்சேன்.
சீமையிலாத பொண்ணை பெத்துட்டான். இவன் மகன் மஞ்சள் தண்ணி ஊத்தலன்னா நான் தொண்ணாந்து தெரியலனாக்கும்.
ஏண்டா டேய் மவனே, வாடிப்பட்டி சேடப்பட்டி வடக்க பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா உசிலம்பட்டி திக்குன்னு பத்திக்கிச்சான்னு அவன் என்னென்னமா பேசிட்டு போற.
ஒண்ணு இல்ல வச்சாயி, உன் பேத்தி அதான் முத்து பேச்சு. அவன் மாமன் மேல மஞ்சள் தண்ணிய ஊத்திருக்கிறான், அதான் அவன் அப்பன் பார்த்துட்டு அவளை போட்டு அடிச்சிருக்கான். அதான் உன் மாமன் புலம்பிக்கிட்டு இருக்கு.
அதுல என்ன தப்புன்னு அப்படி அடிச்சிருக்கேன்?
எப்போ நடந்த கதை தான். உன் மக கல்யாணத்துக்கு சரி வர சீர் சனத்தி செய்யல, அதான் உன் பேத்தி ஆட்டி படைக்குது. ஏப்பா நீதான் மருமகனுக்கு
மருமவன் அவன் கிடைக்க என் புளிச்சு போன மோரு நான் உரிச்சு போட்ட நாறு.
ஆத்தா, ஐயோ நல்ல நாள் அதுமா இப்படி போட்டு கொல்றானே, குடுத்து போட்டு வந்து அடிக்கிறானே ஆத்தா.
ஆத்தால ஆத்தா பந்த காலிலே பைசல் பண்ணால் பாட்டு பாடினாலடி ஆத்தா என்ன ஆச்சு?
என் மஞ்சக்காணி நிலத்தை தானே குடுக்கல. தட்டு முட்டு சாமான்ல இருந்து தகரப்பட்டு வரைக்கும் காது கடுக்கல இருந்து என் கழுத்து கையை நகை வரைக்கும் போட்டு தானே அம்சம் என் ஆத்தா.
மருமகனுக்கு சீதனமா தரேன்னு சொன்ன மஞ்ச காணி என்ன ஆச்சுடி?
செத்தளவு பொலசளவுன்னா போகாமல் இருந்த அப்புறம் என்னைக்கு இருந்தாலும் ஒற்ற உறவு தானே, நேரம் வந்தா அவங்களே கொடுப்பாங்க.
சோளத்தை உரிச்சு வேப்பெண்ணையில துவைச்சு கொடுப்பாடி. உன்னை சொல்லி குத்தலடி, களவாணி குடும்பத்துல பொண்ணு எடுத்த மாதிரி என்ன சொல்லணும்?
இத பாரு, பிறந்த இடத்தை பத்தி கேவலமா பேசினேன் புருஷனு கூட பார்க்காம கொள்ளி கட்டி எடுத்து கோலம் போட்டுடுவேன் கோலம். ஆமா
அவ்வளவு ரோசம் இருக்கிறவன் வாத்தாட்ட போய் நின்னு எனக்கு சேர வேண்டிய மஞ்ச காணியை கேட்டு வாங்கிட்டு வாடி.
ஆத்தா, லட்சயம் மொச்சயம் கெட்டாத்தான் விடியம் போல இருக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு உண்டு இல்லன்னு எனக்கு தெரிஞ்ச ஆகணும். ஊர்ல விவரம் தெரிஞ்சனால ஆம்பளைங்க இந்த அநியாயத்தை என்னன்னு கேளுங்கய்யா.
ஏ சின்னதா, என்ன மாதிரி ரோட்ல வந்து ஆத்தாள் மூலம் இப்படி அசிங்கமா பேசுறது?
அந்த மனுஷன் நாக்கப்பிடிங்கிற சாகுற மாதிரி கேட்காத கேள்வி எல்லாம் கேக்குறான். உன் மருமகனை கொடுக்கறேன்னு சொன்ன மஞ்சக்காணி நிலமும் முப்பது பவுன்ல போடுறேன்னு சொன்ன ரெட்டவட சங்கிலியும் என்ன ஆச்சு?
யாருடி அவ? பண்ணபுரம் சின்னபுரம் பரமசிவன் கொடுத்த வரம், ஆலா மரம் அசந்த மரம் ஆத்தா வச்ச தென்னை மரம்னு சொல்றவ. இவ காட்டை மேட்டாக்கி மேட்டை கழனியாக்கி நெத்தி வேர்வ நிலத்துல சிந்தி வச்சா பாரு மஞ்சக்காணி. அத அந்த மவராசனுக்கு தூக்கி கொடுத்தான.
அவன் மவராசனோ பிச்சைக்காரனோ மண்ணா போறவனோ
ஆத்தா கோமண துண்டு மாதிரி மட்டும் நிலம் அதை கொடுத்து தொலைச்ச நான் குறைஞ்சா போயிடுவேன். பொழுதன்னைக்கு உன் பொண்ணு வந்து இப்படி புலம்புறது உனக்கு நல்லா இருக்கு.
எடுத்து இலையில வச்சு விடுவேன். ஆமா, புடவை எங்க காயுது, நடைய எங்க நிறுத்தலாம்னு அலையிறான் அந்த பொசக்கட்ட பைய. உன் புருஷனை இறுக்கி புடிச்சு வை.
என் புருஷன் ஆம்பளை, அவன் ஆயிரம் கவட நுழைவான். அதை கேட்கறதுக்கு யாருக்கும் பவர் கிடையாது. இத பாரு, நீ செய்ய வேண்டிய செய்ய முறையெல்லாம் இந்த மாசி பங்குனிக்குள்ள செய்யல, அப்புறம் ஆத்தா புள்ளைங்கிற உறவே அத்து போயிரும். மானங்கிட்டு மகளி பூத்து போடும் சொல்லிவிட்ட. ஆமா.
அட என்னத்தா இது, நானும் பத்து வருஷமா பாத்துட்டு இருக்கேன். அதுங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து அனுப்பிச்சிட வேண்டியதானே.
அட என்னத்தா நீ ஒண்ணுமில்லாத பொம்பளை மாதிரி அந்த பிள்ளைக்கு சேர வேண்டிய நகையை நிலத்தி பிரிச்சு தூக்கி எரிஞ்சிட வேண்டியதானே.
எதை எப்ப குடுக்கணும்னு எனக்கு தெரியும்யா. நான் என்ன விவரம் கட்ட சிரிக்கியா? சின்னது ஒண்ணு அங்க வளருது இல்ல, அது வர்ற காலத்துக்கு பாத்துக்கலாம்.